கன்னியாகுமரி மாவட்டம் பத்துக்காணி பழங்குடியின மாணவி படித்த பள்ளியிலேயே தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்றுள்ளார். பல்வேறு தரப்பினர் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் களியலை அடுத்த பேணு பகுதியைச் சேர்ந்தவர் ஷீலா. இவர் பத்துக்காணியில் இயங்கி வரும் அரசு உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் படித்த முன்னாள் மாணவி. இவருக்கு திருமணமாகி கணவர் மற்றும் 2 மகன்கள் உள்ளனர். அதில் ஒருவர் பத்துக்காணி அரசு பள்ளியிலும் மற்றொருவர் நாகர்கோவிலை அடுத்த நாவல்காடு அரசு பள்ளியிலும் படித்து வருகின்றனர். பழங்குடியினர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஷீலா சாதாரண குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவருடைய தங்கை மற்றும் தம்பியும் கூட இதே அரசு பள்ளியில் படித்தவர்கள். தங்கை தபால் துறையிலும் தம்பி தனியார் துறையிலும் வேலை செய்து வருகிறார்கள். ஷீலா பத்துக்காணி அரசு பள்ளியில் உள்ள மாணவிகள் தங்கும் விடுதியில் தங்கி படித்து பள்ளி பருவத்தை முடித்தார். ஆசிரியர் பயிற்சி முடித்து வட்டப்பாறை